உயிர்நாடி குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விவாதமான கால்நடை வளர்ப்பு மற்றும் மருத்துவம், மதிப்பு கூட்டல் போன்ற கால்நடைகள் சார்ந்த விவாதங்கள் இன்றைய வாரம். கால்நடை வளர்ப்பில் எனக்கு ஓரளவு அனுபவம் இருக்கிறது. நான் ஆடு, மாடு, நாட்டுக்கோழி மூன்றிலும் வளர்ப்பில் எனக்கு ஓரளவு அனுபவம் சிறப்பாக உள்ளது. மருத்துவம், இயற்கை மருத்துவங்கள் உட்பட இருக்கிறது. இப்போ மாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவம், மாட்டுக்கு வந்து பெரும்பாலும் இன்றைக்கி பண்ணையாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய அடிக்கடி பாதிப்பு வர்றதுன்னா மடிநோய் பாதிப்பு அதிகமாக வருது. மடிநோய் பாதிப்பு வந்து நம்ம ஐயா புண்ணியமூர்த்தி சொன்ன மருத்துவம் வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மடிநோய்க்கு என்ன மருத்துவம்னா சோற்று கற்றாழை, சுண்ணாம்பு, மஞ்சள், இதுதான். இந்த மருத்துவம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து எல்லோரும் பயன்படுத்தலாம் மடி நோய்க்கு. அது மாதிரி மாட்டுக்கு வேறு அடுத்து கோமாரி பிரச்சனை வரும். கோமாரி வந்து அதுவும் நம்ம புண்ணியமூர்த்தி ஐயா சொன்ன மருத்துவம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது வந்து இப்போ நம்ம செயற்கை மருத்துவம் தடுப்பூசி என்ன தான் போட்டாலும் கோமாரி பாதிப்புகள் வரத்தான் செய்யுது. மழைக்கு அதிகமான மழை பெய்யும் ஆண்டுகளில், மழைக்காலங்களில் வரத்தான் செய்யுது. வந்தாலும் அதாவது நம்ம செயற்கை தடுப்பூசி, நம்ம ஊசி மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்தால் அதாவது அதை குணப்படுத்துகிறாங்க. குணப்படுத்தினாலும் அதாவது 100% குணப்படுத்த முடியாது. அந்த மாடை வந்து என்ன தான் குணப்படுத்தினாலும் அதிகப்படியான மாடுகள் வந்து என்னுடைய அனுபவத்தில் அதிகம் குணப்படுத்திய மாடுகள், அதிகப்படியான மாடுகள் அடிமாட்டுக்கு தான் கடைசியில் போகுதே தவிர நம்ம இயல்பு நிலைக்கு வர மாட்டேங்குது அந்த மாடு. அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி என்ன தான் நம்ம ஊசி போட்டாலும் அதனுடைய பண்ணைகளில் வந்து பரவுதல் வந்து இருக்கத்தான் செய்யுது. அது எப்படியும் ஒரு மாட்டுக்கு ஒரு பண்ணையில் வந்தால் பரவுறதா இருக்கத்தான் செய்யுது. நம்ம ஐயா புண்ணியமூர்த்தி ஐயா சொன்ன மருத்துவம் பார்த்தீங்கன்னா நல்லா அதாவது குணமாகுது. அந்த மாட்டுக்கு வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கும் வருது. அந்த பால் உற்பத்தி ஆகட்டும், இயல்பு மருத்துவ குணம் மீண்டும் பழைய நிலைமைக்கும் புண்ணியமூர்த்தி ஐயாவுடைய மருத்துவம் பயன்படுத்தினா, இயற்கை மருத்துவம் பயன்படுத்தினா பழைய நிலைக்கும் வருது. அதே மாதிரி ஒரு பண்ணையில் வந்து ஒரு மாட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாட்டுக்கு பரவாமல் இருக்கிறது முன்கூட்டியே அந்த மருத்துவம் வந்து இயற்கை மருத்துவம் நம்ம கொடுத்தா அந்த வந்து நோய் வராமலும் அந்த பாதுகாப்பும் நம்ம கொடுத்துக்கலாம். அப்படி வந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அது நோய் வந்து வந்தாலும் மட்டும் இல்லை, அது எப்போ வேணால் அது வந்து பெரிய அந்த மருத்துவம் என்னென்னா தேங்காய், பூண்டு, வெங்காயம், சிறுஞ்சீரகம், கடுகு, இந்த மாதிரி இதுதான் ஒரு 6 வகையான இதுதான். நீங்கள் வந்து கால்நடைகள் பற்றின மருத்துவம் வந்து எல்லாருமே வந்து நம்ம புண்ணியமூர்த்தி ஐயா, கால்நடை வளர்ப்புறவங்க எல்லாருமே நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவுடைய தொடர்பில் இருங்க. அவருடைய மருத்துவம் வந்து நல்லா இருக்குது. இயற்கை மருத்துவம் நல்லா பயனுள்ளதாக இருக்குது. அவரை தொடர்புல இருங்க. கோமாரிகள்லாம் வந்து அவருடைய மருத்துவம் வந்து தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய ரீச் ஆச்சு. அவருடைய மருத்துவம் தான் அன்னைக்கு கோமாரிகள் வர்றப்ப வந்து அவருடைய மருத்துவம் தான் கால்நடை விவசாயிகள் வந்து மிகப்பெரிய கை கொடுத்துச்சு. அடுத்து வந்து வெள்ளாடு வளர்ப்புக்கு வர்றேன். வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்ப்பு வந்து பொதுவாகவே வந்து ஆடு, மாடு, கோழி, நாட்டுக்கோழி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து பெரிய பாதிப்புகள் எல்லாம் அந்தளவு இருக்காது. வெள்ளாடு செம்மறி ஆடு இப்போ சொல்கிற பாருங்க, அந்த அரிசி இந்த மாதிரி கோதுமை ஏதாவது தவிடு பின்னாக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டுக்கு வந்து உடனடியாக ஜீரண கோளாறு வந்து உடனே இறந்துடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி என்னுடைய பண்ணையில் வந்து கொஞ்சம் இழப்புகள் சேதாரங்கள் அதிகமாக வந்துச்சு. அதுக்கிட்ட தான் ஒரு நண்பர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோதுமையோ அரிசியோ தவிடோ ஏதாவது அதிகமாக சாப்பிட்ருச்சு, சாப்பாடோ ஏதோ அதிகமாக சாப்பிட்ருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிட்ருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக சாப்பிட்ருச்சுன்னு தெரிஞ்சிட்டாலோ அல்லது வந்து அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகுன்னா உடனே வந்து என்ன ஆகுன்னா அடுத்த நிமிஷம் அடுத்து வந்து நம்ம ஏதாவது நார்மலாக நம்ம தீனி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அகத்தி குழாய் இதெல்லாம் கொடுக்குறோங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொடுக்குறப்ப அது சாப்பாட்டினுடைய அகத்தி இந்த இது வந்து தீவனங்கள் வந்து சாப்பிட நின்றோம், ஒரு அசைப்படாமல் அந்த ஒரு மந்த நிலைமைக்கு வந்துடும். அதை பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணணும், தனியாக கட்டி போட்டுடணும். ஆடு வெள்ளாடாக இருந்தாலும் சரி, செம்மறியாடாக இருந்தாலும் சரி, கிடா குட்டியாக இருந்தாலும் அதை தனியாக கட்டி போட்டுடணும். தனியாக கட்டி போட்டு அது வந்து எப்படின்னா தண்ணி குடிக்காமல் இருக்கணும். கண்டிப்பாக தண்ணியே குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்காமல் அப்படியே நிப்பாட்டிடணும். அப்படி நிப்பாட்டிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த நம்ம மெடிக்கல் ஷாப்லேயே வந்து ஆடு மாடுகள் வந்து டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ஒரு டானிக் இருக்குது. 63 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த டானிக்கு பேர் மறந்துடுச்சு. நம்ம நார்மலாக மெடிக்கல் ஷாப்பில் கேட்டாலே கொடுப்பாங்க. ஒரு 2 மூடி டக்குன்னு அதை கட்டி போட்டு 2 மூடி ஊற்றி விட்டால் போதும். காலையில் சாயங்காலம் 2 முறை அந்த மாதிரி ஊற்றி விட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த டானிக் விட்டோன்னே அப்படியே கழிச்சலும் அப்படியே வந்து சிறுநீரும் நல்லா ஃப்ரீயாக போயிடுது. ஒரு 2 நாள் அப்படியே அந்த கட்டி போட்டு அந்த அப்படியே எந்த தண்ணி எதுவுமே குடிக்காமல் அப்படியே கட்டி போட்டால் அப்படியே இயல்பு நிலைக்கு வந்துடும். அப்படியே அசை போட ஆரம்பிச்சிடும். அசை போட்டு கொஞ்சம் கொலை எல்லாம் திங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே நார்மலாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது இந்த ஆட்டுக்கு வந்து ஆடுகளுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். டைஜஷன் ப்ராப்ளத்துலேருந்து ஈஸியாக காப்பாற்றலாம். அதில் வந்து காப்பாற்றணுன்ற ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடிக்கவே கூடாது. தண்ணி குடிக்கிறதுலேருந்து காப்பாற்றிடணும். அதே மாதிரி நாட்டுக்கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதம் அந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வரும். வெள்ளை கழிச்சல் நோய் பார்த்திங்கன்னா நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவுடைய மருத்துவம் தான். அதுவும் ஈஸியான மருத்துவம். அது வந்து நல்லாவும் கோமாரிக்கு மாட்டுக்கு எப்படி கோமாரிக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும், அதே மாதிரி கோழிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. கோழிக்கு இன்னொரு நோய், அடுத்து 2 நோய் வரும். வெள்ளைக்கழிச்சலும் அம்மை நோயும் வரும். அம்மை நோய்க்கு அதே மாதிரி இயற்கை மருத்துவத்துலையும் நல்லா இருக்குது. இயற்கை மருத்துவம் 2 நோய். இந்த கோழிகளுக்கு வந்து வேறு பெருசாக இந்த 2 நோய் தவிர பெரிய அளவில் வராது. இதை வந்து கோழிகளுக்கு இந்த இயற்கை மருத்துவமே பயன்படுத்தலாம். நம்ம புண்ணியமூர்த்தி ஐயாவுடைய மருத்துவமே பயன்படுத்தலாம். இப்போ நம்ம மாடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். மாடு வாங்குறது வந்து மாட்டின் வயதை வந்து அந்த பல்லை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாடு வயதுனா பல்லை பார்த்து நல்லா அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஒவ்வொரு பல்லுக்கும் அந்த பருவம் பார்த்து இவ்வளோ வயசுன்னு இத்தனை ஈத்துன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல வந்து செனை மாடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். 7 மாதம் 8 மாதம் செனையை கூட நிற செனைன்னு சொல்லி 9.5 மாதம் செனைன்னு சொல்லுவாங்க. ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாட்டினுடைய காம்பில் வந்து லேசாக ஒரு சொட்டு வந்து பாலை பீச்சிக்கிறோம். நம்ம கையில் பீச்சு பார்க்கணும். அந்த பார்த்திங்கன்னா நிறசெனை மாடுன்னு பார்த்திங்கன்னா அந்த சீம்பால் அந்த பாலினுடைய கலர் ரொம்ப, அதாவது பழுப்பு எப்படி சொல்கிறதுனா அந்த சீம்பால் அந்த மஞ்சள் நிற அந்த மாதிரி இருக்கும். அதே இது வந்து இப்போ 7 மாதம் 8 மாதம்னா அந்த பாலின் தன்மை வந்து வெள்ளைத்தன்மையாக இருக்கும். இதை வந்து நம்ம அந்த பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். பெரும்பாலும் அதாவது ஒரு சிலர் வந்து இந்த நம்ம மாடு வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 4 காம்பு லேசாக ஒரு சொட்டாக பீச்சு பார்த்து வாங்குறது நல்லது. இதனால் வந்து 4 காம்புலையும் பார்த்திங்கன்னா அந்த காம்பு மடி நோய் வந்து அந்த காம்பு சோடையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்க செக் பண்ணி வாங்குறது நல்லது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா மாடு ஒரு வியாபாரியை வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த வியாபாரின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து தான் வாங்குவாங்க. ஏன்னா சோடையாக காம்பு சோடையாக இருக்கும், அதையும் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம், இந்த எத்தனை நாள் செனை என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வந்து பெரிய நல்ல அனுபவம் எங்கள் அப்பா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுடைய பாலை பார்த்தாலே அந்த பால் கறந்த அந்த பாலுடைய வெண்மைத்தன்மை, அதனுடைய அடர்த்தி இதெல்லாம் பார்த்தாலே வந்து இந்த மாடு வந்து பாலை இன்னும் அதிகமாக கறக்கும், இல்லை இதுதான் இதனுடைய கெப்பாசிட்டி இதுதான்ற அளவு கணிச்சிருவாங்க. பாலினுடைய தன்மை, அந்த பாலினுடைய தன்மையை பார்த்தாலே வந்து இந்த மாடு வந்து இன்னும் இதை விட அதிகமாக கறக்கிறதுக்கான தன்மை இருக்குது, இல்லை இதுதான் இதனுடைய அதிகபட்ச கறக்கும் தன்மை, இந்த மாதிரியெல்லாம் கணிக்கிற அளவு இருக்குது. அது எங்கள் அப்பா வந்து துல்லியமாக அந்த மாதிரி கணிச்சிருவாங்க.
அதே மாதிரி இந்த ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஆடு வந்து கால் ஏதாவது உடஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவார்னா, ஈஸியாக குணப்படுத்திடுவார். நம்ம இது புளியங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, புளியங்கொட்டையை வந்து நல்லா அவிச்சு வச்சு அதை வந்து நல்லா நல்லா இடித்து, நல்லா இடித்து அதை வந்து கூழாக்கிடணும். கூழா மாதிரி காய்ச்சுவாங்க. காய்ச்சி வச்சு ரெடி பண்ணி சுட சுட வச்சுருப்பாங்க. வைக்க சொல்லுவார். வச்ச உடனே என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு வேப்பங்குச்சி மாதிரி ஒரு குச்சி, 3 குச்சி வைப்பார். அந்த கால் உடஞ்ச காலை வந்து அப்படியே ஈஸியான அந்த பொசிஷனுக்கு வச்சு அந்த குச்சியெல்லாம் நேராக வச்சு அதை வந்து நல்லா என்ன பண்ணுவார், ஒரு துணியை போட்டு நல்லா கட்டிடுவார். அந்த பொசிஷன் வச்சு கட்டி அந்த வேப்ப கூழை வந்து, சாரி வேப்பங்கூழ் புளியங்கொட்டையோட அந்த கூழை வந்து நல்லா அதை நம்ம பூசி விட்டுருவார். நல்லா பூசி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துல கொஞ்சம் ஒரு 2-3 நாளில் வந்து லேசாக அந்த கால் வந்து லேசாக ஊனு வரும். ஒரு வாரத்தில் வந்து இயல்பு நிலைக்கு அப்படியே வந்துடும். எப்படி அதாவது அந்த எலும்புகள் வந்து சில்லு சில்லாக ஒரு 4-5 துண்டுகளாக உடஞ்சது கூட வந்து ஈஸியாக வந்து இந்த மெத்தடில் வந்து அவர் ஈஸியாக பண்ணிடுவார். ரெண்டாக எலும்பு வந்து ரெண்டாக உடஞ்சி கீழே தொங்கிரும். அந்த பிட்வீன் கேப் 2 எலும்பு அந்த ஜாயிண்ட் கேப்பு அதிகமாக இருக்கும் தெரியும். அந்த தெரிஞ்ச இதை கூட வந்து ஈஸியான முறையில் பண்ணிடுவாங்க. இந்த என்னென்னா அவங்க ஈஸியாக வேறு எதுவுமே இல்லை, புளியங்கொட்டையை நல்லா உடச்சி காய்ச்சி அந்த கஞ்சியை காய்ச்சி சுட சுட வச்சுருக்க சொல்லுவாங்க. அந்த ஹீட்டு அந்த சுடுதன்மையிலேயே வந்து அதை பூசி நல்லா இது வந்து அந்த எலும்பு வந்து அப்படி உடனே சரியாக ஜாயிண்ட் ஆகி அந்த இது இல்லாமல் எப்படி எந்த பொசிஷனுக்கு அந்த பொசிஷன் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடை வந்து எப்பயுமே குளிப்பாட்ட மாட்டாங்க. செம்மறி ஆடை வந்து குளிப்பாட்டுவாங்க. செம்மறி ஆடை வந்து நல்லா குளிப்பாட்ட குளிப்பாட்ட தான் நல்லா இருக்கும், நல்லா வளர்ச்சிம்பாங்க. அதே மாதிரி செம்மறி ஆடு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் அதாவது சாயங்கால நேரங்களில் வந்து கொஞ்சம் 1 மணி நேரம் என்னதான் நம்ம கட்டி போட்டு வளர்த்தாலும், நம்ம பண்ணையில் கூண்டு மாதிரி அடைச்சி வளர்த்தாலும், வேலி போட்டு அடைச்சி வளர்த்தாலும், செம்மறி ஆடை வந்து 1 மணி நேரமாக சாயங்கால நேரம் அப்படியே மேய்ச்சலுக்கு போய் லேசாக கொஞ்சம் போயிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளாடு அப்படி இல்லை. வெள்ளாடு வந்து நல்லா தீனி கொடுத்து ஓரளவு இருக்கும். ஆனால் வெள்ளாடு வந்து எப்பயுமே குளிப்பாட்டக்கூடாது. செம்மறி ஆடை வந்து எப்பயுமே குளிப்பாட்டுவாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்ட குளிப்பாட்ட நல்லது தான். இன்னொன்று வந்து இப்போ வெள்ளாடுல பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ரகங்களாக கன்னியாடு, கொடியாடு, போராடும்பாங்க. போராடு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் இந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் இப்போ அதிகமாக பூர்வீகமாக கொண்டது. கன்னியாடு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம், இந்த திருநெல்வேலி மாவட்டம் இந்த சைடான பூர்வீகமாக கொண்டது. கொடியாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருச்சி அந்த ஏரியா மத்திய மாவட்டங்கள்ல வந்து. அதே மாதிரி இது சீனி ஆடும்பாங்க. சீனி ஆடு, கொடியாடு, கொடியாடை தான் சீனி ஆடுன்னு சொல்லுவாங்க. அது இன்னொரு சீனி ஆடுன்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்கும், கருப்பாக குள்ளமாக தான் இருக்கும். இந்த மாதிரி 3 ரகங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாட்டுடைய பூர்வீகமான நாட்டு ரகங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரளா தலைச்சேரிங்கிறது கேரளாவுடைய பூர்வீகமான, கேரளாவோட தலைச்சேரின்ற ஒரு ஏரியா, ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருடைய பூர்வீகமான ஆடு தான் தலைச்சேரி. இது வந்து கேரளாவுடைய ரகங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக தாங்காது. நம்ம தமிழ்நாட்டு ரகங்களை வந்து வெயில் மேய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்லா தாங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி வந்து நம்ம பண்ணைகளில் வளர்க்கலாம். மேய்ச்சலுக்கு வந்து ஓரளவு மேய்ச்சல் போகலாம். ரொம்ப அதிகமாக வெயில் பாதிக்கிற பகுதிக்கு வந்து போகக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து அதிகமாக தாங்காது. ரொம்ப வெயில் ஸ்னோ இருக்கிறப்பெல்லாம் தாங்காது. மேய்ச்சலுக்கு ஓரளவு தாங்கும், ஆனால் ரொம்ப அதிகமாக தாங்காது. இந்த ஜமுனாபாரி போயருங்கிறது வட மாநிலத்தோடைய சேர்ந்தது. பார்த்திங்கன்னா ஆட்டினுடைய பால் கறக்கும் இனத்திலேயே வந்து அது எனக்கு தெரிஞ்ச அளவில் அதிகமாக வந்து பால் கறக்கும் தன்மை வந்து ஜமுனாபாரி ரகம் தான் இருக்குது. ஜமுனாபாரி ரகம்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் கூட இப்போ சொன்னார். அது பார்த்தீங்கன்னா அந்த அவர் வந்து இங்கே அந்த ரகத்தினோட பேர் தெரியல, அதிகமாக பால் கறக்கும்னாரு. அந்த ஜமுனாபாரின்னு பார்த்தீங்கன்னா 4 குட்டி போட்டாலும் கூட 4 குட்டிக்கு வந்து காப்பாற்றுற அளவுக்கு பால் சுரக்கும் தன்மை இருக்கும் ஜமுனாபாரி அந்த ஆட்டுக்கு காப்பாற்றிடும். அது வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு ஆகவே ஆகாது. நம்ம தமிழ்நாடு சீதோஷண நிலைக்கு பார்க்குறப்ப வந்து வெயிலுக்கு ஆகவே ஆகாது. நம்ம பண்ணையில் வந்து அடைச்சி வச்சு வளர்க்கிறதா தான் வளர்க்க முடியும். நம்ம பால் உற்பத்தி ஏம் பண்ணுறவங்க, நம்ம ஆட்டுப்பால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கு இந்த மாதிரி வெளியே சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜமுனாபரியை வந்து வளர்க்கலாம். ஜமுனாபரி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்குது ஜமுனாபரி ஆடு ஒரு 3 ஆடு இருக்குது. 3 ஆடுனா 100% ஜமுனாபரி கிடையாது, ஒரு 50% 60% ஜமுனாபரி ஆடு தான். இருந்தாலும் வந்து அது 4 குட்டி போட்டாலும் 4 குட்டிக்கு வந்து பால் நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு அது குட்டி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இருங்க ஜமுனாபரி பற்றின கிளியர் டீட்டெயில்ஸ் தனி அடுத்த பற்றி. இப்போ பால் உற்பத்திக்காக வந்து ஆட்டுடைய பால், ஆட்டுப்பால் உற்பத்திக்காக வளர்க்குறவங்க வந்து ஜமுனாபாரியை வளர்க்கலாம். பால் உற்பத்திக்காக மட்டும்தான். பார்த்தீங்கன்னா ஆட்டினுடைய இனத்திலே வந்து பால் உற்பத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக உற்பத்தி கொடுக்குறது ஜமுனாபாரி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா 4 குட்டி போட்டாலும் காப்பாற்றுற அளவுக்கு இருக்கும். இப்போ நான் எங்கள் பண்ணையிலேயே வந்து ஒரு 60% ஜமுனாபாரி ரகமான ஒரு ஆடு இருக்குது, 3 ஆடு இருக்குது. அதில் ஒரு ஆடு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது ஒரு ஆடு தான். அந்த ஆடு பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட உடனே ஃபஸ்ட்டு ஒரு 4 நாளைக்கு நம்ம பால் அதிகமாக இருக்கும், நம்ம பீச்சே ஆகணும். அப்போ நான் வந்து பீச்சுறப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அரை லிட்ரு ஃபஸ்ட்டு நாளே காலையில் அரை லிட்ரு, சாயங்காலம் அரை லிட்ரு இருக்கும் குட்டி குடித்தது போக. அடுத்து வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம பீச்சு தான் ஆகணும் கண்டிப்பாக. அந்தளவு குட்டிக்கே அதிகபட்ச பால்கள் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம பால் அதை நம்ம ஆடு குடிச்சிடும்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. அது அப்படியே விட்டாலும் மடிநோய் வர, அதிகமான பால் வந்து மடிநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணணும், அதை பார்த்து பக்குவம் மெயின்டைன் பண்ணணும். பால் உற்பத்தி, ஆட்டுடைய பால் உற்பத்தி தேவை, அதை விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜமுனாபுரி வளர்க்கணும். ஆனால் வந்து வெயிலுக்கு தாங்காது. முக்கியம் வந்து நம்ம பண்ணையில் மட்டும் வளர்க்குறவங்க மட்டும்தான் அதை வளர்க்க முடியும். அதை எனக்கு கூட இந்த கர்நாடகாவில் இருந்து, கர்நாடகா மாநிலம் மண்டியா பக்கத்தில் இருந்து ஒருத்தர் NRI கூட எனக்கு தொடர்பு கொண்டு, நான் ஆட்டு பால் உற்பத்தி பண்ண போகிறேன், எனக்கு வந்து மார்க்கெட்டிங் இருக்குது பெங்களூரில் என்னை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணார். என்னை கூட நேரில் வந்து கூப்பிட்டு போனார், மண்டியாவுக்கே கூப்பிட்டு போனார். பண்ணைய அந்த இடத்துல எனக்கு நில வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது, பால் உற்பத்தின்னு கேட்டார். நான் ஜமுனாபாரியை பற்றி நிறைய குறிப்புகள் எல்லாம் கொடுத்தேன். ஆனால் அதுக்கடுத்து அவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் அவர் பண்ண முடியலை. பால் உற்பத்தி சேல்ஸ் பண்ணணும், ஆட்டுப்பால் வந்து நல்லா மார்க்கெட்டிங் இருக்குது, நல்லா சேல்ஸ் பண்ணணுங்கிறவங்க வந்து ஜமுனாபாரியை பண்ணலாம். ஜமுனாபாரி வந்து பால் உற்பத்தி நல்லாயிருக்கும். ஆனால் அதிகமான வெயிலுக்கு தாங்காது, அதிகமான தீனி நல்லா சாப்பிடும். நல்லா 4 குட்டி போட்டாலும் 4 குட்டியை காப்பாற்றிடும்.